ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு எப்படியோ வந்து கிரேட் எஸ்கேப் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா வந்து அந்த இடத்துல வந்து விஜய் நீ வந்து இப்போ வந்து அவளை வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போக சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே மல்லி நீ வந்து எந்த வேலையை வந்து அக்காவை கேட்டுட்டு தான் வந்து செய்யணும், அக்காவை கேட்காம நீ வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு தூசி துரும்ப கூட வந்து நீ வந்து தொடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாரு நம்ம விஜய் இருந்துட்டு. சொல்லிட்டு உடனே வந்து டே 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 விஜய் விஜய் நில்றா நில்றா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் அக்கா எனக்கு அவசரமான ஒரு வேலை இருக்குக்கா, நான் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கிளம்பிடுறாருங்க. நல்ல வேலை பண்ண விஜய், நீ எப்படியோ வந்து உன் வாயிலேருந்து வந்து உன் திருவாயிலேருந்து வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவியோன்னு நினச்சேங்க. கண்டிப்பாக வந்து நீ வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்னு ஒரு பக்கம் வந்து ஒரு நம்பிக்கையும் இருந்துச்சு. கரெக்டாக நீ அந்த இதை வந்து எப்படியோ வந்து கிரேட் எஸ்கேப் ஆகிட்ட. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் வந்து இதே மாதிரி வந்து நீ வந்து எஸ்கேப் ஆகிட்டே இருக்க முடியுமா? என்னைக்கு வந்து இதுக்கு வந்து முடிவு வந்து கட்ட போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே விஜய் அப்படின்னு தான் சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்கள் மேலே வந்து லவ் இருக்குது, அதனால தான் வந்து அவர் வந்து அப்படி வந்து சொல்லி சொல்லிட்டு போயிட்டார். இப்போ வந்து லவ் இல்லாமல் வந்து உங்கள் மேலே வந்து சொல்லி சொல்லியிருப்பார், நீ வந்து வீட்டை விட்டு லவ் இல்லைன்னா வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருல்ல அப்போவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் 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 தம்பி சொல்கிறது தான் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணியும் வந்து கூட சேர்ந்துக்கிட்டு ஆமாம் ஆமாம் சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, அப்படி ஆமாம் சாமி வந்து போகிற இடத்துல வந்து என்ன பிளான் வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் ஒரு பிளானை வந்து போடுறாங்க. நம்ம அன்னபூர்ணி போட்ட பிளான்ல எல்லாமே வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து அரவிந்த் வந்து போட்டு தராரு பிளானு. அந்த பிளான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ரெண்டு ரவுடியை வந்து செட் பண்ணுறேன். அந்த ரெண்டு ரவுடிக்கிட்ட வந்து ஒரு ஆசிட் வந்து டூப்ளிகேட் ஆசிட் ஆசிட் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி உங்கள் மூஞ்சி மேலே வந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பிளான் வந்து வச்சுருக்கேன். அது வந்து நாங்கள் கரெக்டாக அந்த சமயத்தில் வரோம், உங்கள் மேலே வந்து ஆசிட் வந்து அடித்தாருங்கன்னா நீங்கள் வந்து விஜய் சார் வந்து காப்பாற்றுறாரா இல்லையா அப்படின்றத கான்செப்ட் தான் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ண போகிறேன். நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிளானை வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கரெக்டாக வரணும், கரெக்டாக அந்த ரவுடிங்க வந்து அடிக்கணும், அதை வந்து விஜய் சார் வந்து பார்க்கணும், மல்லி மல்லி துடிக்கணும், துடிச்சு அப்படியே வந்து மல்லியை வந்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஓடணும் அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து கற்பனையில் வந்து இருந்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஆக்டிங் வந்து அந்த இடத்துல வந்து பக்காவாக இருக்கணும், எதுவுமே வந்து பிளான் பண்ண மாதிரி வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லி சொல்லிடுறாரு. என்ன இதெல்லாம் வந்து நடக்குமா, எனக்கு வந்து பயமாக இருக்குது. ஏற்கனவே வந்து என் பெரியம்மா வந்து ஏதோ ஒன்று வந்து பண்ணாங்க, அந்த இதிலே வந்து நான் வந்து மாட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் வந்து அது மாதிரி வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து நடந்து நீ வந்து எதுக்காக தான் இதெல்லாம் வந்து பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாருன்னா கண்டிப்பாக வந்து என்னால் வந்து தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றாகாது, எனக்கு வந்து இன்னொரு சான்ஸ் வந்து கொடுத்து பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து கரெக்டாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு நம்ம அரவிந்த். என்னது எல்லாத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவியா? இல்லைங்க, நீங்கள் வந்து எனக்கு இன்னொரு சான்ஸ் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்து ஒரு சான்ஸ் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து கேட்குறாரு. அப்படியா, சரி ஓகே, அப்படின்னா வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சான்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
சரி ஓகே, இது என்னடா எல்லாமே வந்து நல்லாவே வந்து போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா, அந்த ரெண்டு ரவுடி கிட்ட வந்து யார் வந்து அரவிந்த் வந்து போய் பேசி வந்து காசெல்லாம் வந்து கொடுத்துட்டு வந்தாரோ அதே அந்த ரெண்டு ரவுடியை வச்சு நம்ம மல்லியை வந்து தீர்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டாங்க நம்ம ராஜேஸ்வரி. என்னடா சொல்கிற, அந்த ரெண்டு ரவுடி வந்து அரவிந்த் சொன்னதை வந்து கேட்பாங்களா இல்லை வந்து ராஜேஸ்வரி சொன்னதை வந்து கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து யார் வந்து பணம் அதிகமாக கொடுக்குறாங்களோ அதுதான் வந்து ரவுடிங்க வந்து செய்ய போகிறாங்க. அதனால் வந்து ரவுடிங்க வந்து ராஜேஸ்வரி பக்கம் தான் வந்து நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. இதை வந்து எப்படியோ வந்து கணிச்சிக்கிட்ட நம்ம விஜய் வந்து மல்லி மேலே தான் வந்து அடிக்க போகிறாங்க ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்லேருந்து வந்து கார் நிற்கக்கூடாது இல்லை, அப்படியே இறங்கி ஓடி அப்படியே வந்து மல்லியை வந்து காப்பாற்றி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டி பிடிச்சி உனக்கு ஒன்றும் ஆகலையா, ஹூ ஹா ஹூ ஹா அப்படின்றாரு. இல்லைங்க எனக்கு வந்து ஒன்றும் ஆகலை, உங்கள் மேலே வந்து லவ் இருக்குது, என் மேலே வந்து லவ் இருக்குது, அதனால தான் நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. அந்த ஆசிடே என் மேலே வந்து விழுந்திருந்தாலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து எதிர்பார்க்குறாங்க. சரி பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.